அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி சபரி நாடக மன்றம், செஞ்சி நாட்டார்மங்கலம் அடுத்த பணப்பாக்கம். பணப்பாக்கத்தில் நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த மழையூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த பொய்ப்பாக்கம். சர்வசக்தி நாடக மன்றம், செய்யூர் அடுத்த நை நயினர் குப்பம். முத்தாலம்மன் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த தாலிக்கால். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், பல்லூர் அடுத்த சாமந்திபுரம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த குத்தனூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த தும்பூர் அண்ணா நகர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த நத்தப்பேட்டை. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதிவு மூணு மணிக்குள்ளே போடுங்கக்கா, மதியமே போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு பதிவு சீக்கிரம் போடுறதுக்கு ஆசை தான். இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர் மக்களும் நம்ம கடைக்கு வந்து நாடகம் கொடுக்குறவங்க. அப்போது ஒவ்வொரு ஊரும் வரும்போது ஈஸியாக நான் சொல்கிற கம்பெனி யாருமே வச்சிட போகிறதில்ல. அவங்க ஒரு டீம் எதிர்பார்த்து வருவாங்க. அவங்களுக்கு அந்த டேட் இருக்காது. அப்புறம் வந்து அந்தந்த டீமில் யார் யார் இருக்காங்க, போன வருஷம் யார் இருந்தாங்க, இப்போ யார் இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு நம்ம விளக்கம் சொல்லணும். ரொம்ப நேரம் அவங்கக்கிட்ட பேசணும். அவங்க நினச்சி வந்த டேட்டில் அவங்க நினச்சி வந்த டீம் இல்லைன்னா அவங்களுக்கு கேட்குற வேறு ஏதாவது கம்பெனி அவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை டேட்டு மாற்றணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து என்ன நம்மளை தேடி வர ஊர் மக்களையும் மனசு திருப்தி பண்ணணும். மாதிரி உங்களுக்கும் நான் நாடக பதிவு போடணும். அதனால் நான் ஆறு மணிக்குள்ளே எவ்வளோ வேலை எப்படி இருந்தாலும் ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கான பதிவு எடுத்து நான் போட்டு தவறாக நினைக்காதீங்க. உங்களுடைய சகோதரி அம்முக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.